Hi all, welcome to Kokila life. Margazhi ஒன்று அண்ட் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் நான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அன்னைக்கான டே வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாம் வந்து ஃபஸ்ட்டு டே மா பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய போகிறனால காலையில் எழுந்து மாப்லாம் போட்டு நல்லா வீடெலாம் க்ளீன் பண்ணணும். அதனால் என்ன பண்ணேன், த்ரீ ஃபிஃப்டிக்கே எழுந்து நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு வெளியே வந்து வாசலில் கோலமும் போட்டு வெளியே வாசலில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து என்ட்ரன்ஸே வந்து நம்மளுக்கு நல்லா பிரகாசமாக இருந்தால் தான் நம்ம வீடுமே வந்து ஒரு பிரகாசமாக இருக்கும். நம்ம எப்போ எந்த ஒரு பூஜை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டாலே அந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அஞ்சு தீபம் ஏற்ற போகிறனால நான் நைட்டே வந்து வ விளக்கு தட்டு எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். காலையிலேருந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அகலுக்கு வந்து நெய்யும் திரியும் போட்டு நம்ம விளக்கு மட்டும் தான் ஏற்றணும். பூலாம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போயுமே போடுற மாதிரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு விளக்கும் ஏற்றிட்டேன். இப்போ வந்து நான் நாற்பத்தி எட்டு நாள் குபேர பூஜை பண்ணுறனால இந்த பிரம்ம முகூர்த்த டைம்லேயே வந்து அந்த பூஜையை நான் முடிச்சிடுறது. எப்போவுமே வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம மைண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். மார்கழி மாதம் நீங்கள் சீக்கிரம் எழுந்துக்கும் போது நம்ம ஓசோன்லேருந்து வர காற்று வந்து நம்ம உடம்புல படும்போது நம்ம ஹெல்த்துக்குமே வந்து அது நல்லது. கெட்ட வாயுலாம் வெளியே போய் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து மார்கழி மாதம் சீக்கிரம் எழுந்து கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து இந்த முறை தான் வந்து பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.